ஏண்டி, நேற்று ஒரு கவிதை சொல்ல சொன்னனே, ஞாபகம் இருக்கா?
இப்ப அதை ஏன்டி ஞாபகப்படுத்துற?
டேய் இருக்கட்டும்டா, நேற்று சொன்னால நல்லா தானே இருந்துச்சு. இன்னைக்கு என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
நான் ரெடி பண்ணி வந்திருக்கேன் அஞ்சலி, சொல்லவா? சொல்லி தொலை, வேணான்னு சொன்னா கேட்கவா போற? சொல்லி தொலை. சொல்றேன்டி, எனக்கு தெரியும், சொல்றேனா. டியூப் லைட். ஒருத்தவன் மற்ற ஒருவனை திட்டும் பொழுதும் படிக்காமல் இருக்கும் பொழுதும் டியூப் லைட் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது தவறு. நீ சுவிட்ச் போட்ட உடனே பளிச்சென்று வெளிச்சம் கொடுக்கிறாயே, பிறகு ஏன் உன்னை திட்டுகிறார்கள்? பிறகு உன்னை திட்டுகிறார்கள், அப்புறம் நொட்டுகிறார்கள். முகரையில பாருங்க, கவிதை முகரை. இடி கவிதை சொல்லுன்னா கட்டுரை சொல்லிக்கிருக்க. கவிதைனா ரெண்டே வரியில நச்சுன்னு முடிக்கணும். அதை விட்டுட்டு அப்படியே கட்டுரை மாதிரி அப்படியே வள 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 வளன்னு இழுத்துட்டே போறியே. நாங்க சரியா தான் சொல்றோம், நீங்க என்ன இவ்வளவு பேசுறீங்க? நீ சொல்லு பாப்பா ரெண்டு வரியில. என்னது நான் சொல்லவா? என்ன எனக்கு தெரியாது நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் சொல்றேன் கேட்டுக்கப்ப. அது எப்படி சொல்லணும்னா, நான் சொல்றேன் இப்ப கேட்டுக்கோ. இருள்களுக்கு வெளிச்சத்தை தரும் டியூப்லைட்டு மக்கு மன்னர்களுக்கு உன் பெயரை ஏன் சூடுகிறார்கள் இந்த மனிதர்கள்?
கலக்கிறிய சுபினு.
ஆமா கலக்குறாங்க. இங்க சர்பத்தெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டு கலக்குறதுக்கு.
எப்பா ஒன்றும் சொல்லக்கூடாது, இஞ்சி திண்ட குரங்கு மாதிரியே இருப்பான்.
எல்லா கவிதைக்கும், நீ சொன்ன கவிதைக்கும் நான் சொன்ன கவிதைக்கும் எல்லாம் ஒரு அர்த்தம் தான். இன்னொரு வாட்டி கவிதை கிவிதைன்னு சொன்னேன்னு வைவே, அப்படியே இந்த குடுமி அப்படியே நட்ட பண்ணிக்கிற குடுமி இருக்குல்ல, அதை என்னைக்கு நான் வெட்ட போறேன்னு தெரியல. பொழுதன்னைக்கு இதே தான் சொல்றேன், என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வெட்டி முடிய பார்த்துக்க. நீ சொன்னது கட்டுரை, நான் சொன்னது கவிதை.
சரி விடுங்க, ரெண்டு பேரும் விடுங்க. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அது யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்ப்போம்.
டேய் நீனாச்சும் ஒழுங்கா சொல்லுடா.
சரி சரி, ஒருத்தவன் மேலே உட்காந்தே படிச்சுக்கிட்டு இருந்தானா. ஏன்?
என்னது மேல உட்காந்து படிச்சுட்டு இருந்தானா? ஏன் அந்த குரங்கு கீழே உட்காந்து படிச்சா என்ன கேடா?
ஏன்னா அவன் வந்து மேல் படிப்பு படிக்கிறானா, அதனால தான் மேலே உட்காந்து படிக்கிறானா. எப்படி?
உன் முகர மாதிரி இருக்கு. டேய் இப்ப நான் ஒன்று சொல்றேன்டா. ஒருத்தவன் சட்டம் படிச்சானா, லா படிப்பு இருக்குல்ல சட்டம், அதை படிச்சானா. ஆனா அவன் எப்ப பார்த்தாலும் இருட்டுக்குள்ளேயே படிப்பானா. அது ஏன்?
இருட்டுக்குள்ளையா? டேய் இருட்டுக்குள்ள எப்படிடா படிக்க முடியும்?
இருட்டுக்குள்ள படிக்க முடியாதான், ஆனா அவன் படிச்சானாம்ல, அதுதானே கேள்வி.
தெரியலடா.
ஏன்னா சட்டம் ஒரு இருட்டறை, அதனால அவன் இருட்டுக்குள்ள படிச்சானா.
சூப்பர் சூப்பர் சுபின்னு, நீங்களும் ஆரம்பிச்சிட்டிய. சரி சரி சரி, நாளைக்கு வந்து ஏதாச்சும் பாட்டில் ஏதாச்சும் சொல்லி ஏதாச்சும் கிண்டல் பண்ணுறாப்புல நாளைக்கு அது மாதிரி பேசுவோம்.
டேய், நானும் நாளைக்கு பாட்டு பாடுவேன். பாட்டு நீங்க பாட போறீங்க, பாடுங்க பாடுங்க. உங்க குரல் அப்படியே பாடிட்டாலும் இன்னிசை மாதிரி இருக்கும். தேனிசை இன்னிசை எவ்வளோ இசை இருக்கோ அவ்வளோ இசை இருக்கு உங்க குரல்ல. தயவு செய்து சொல்றேம்மா, பாட்டு மட்டும் பாடிடாத.
ஐயோ ஐயோ.